Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் தேங்காவை வச்சு பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு அரை மூடி தேங்காய் போதும். இது வந்து கொஞ்சம் இலசாக இருக்கிற தேங்காய்னால அது மேலே இருக்கிற அந்த இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ப்ரௌன் கலர், அதையும் சேர்த்தே நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை அந்த டேஸ்ட் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அதை சீவி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இதை வச்சு நம்ம பன்னீர் செய்யலாம். இதை வந்து நம்ம காய்கறி இப்போ உருளைக்கிழங்கு சீவுறது அந்த மாதிரி காய்கறி சீவுறது இருக்கிற அதில் வச்சு சீவினிங்கன்னா வந்துடும். கொஞ்சம் இலசான தேங்காய்னால அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்னால நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப முத்தின தேங்காய் இருந்தால் அந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஊறின அப்புறமா கழுவி எடுத்திருக்கேன். இந்த தேங்காய்க்குள்ளே இந்த உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நமக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து, இல்லைன்னா தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகவே அரைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு, இல்லைன்னா பால் பவுடர் இல்லை பால், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா அந்த பன்னீரோட அந்த வாசனை வந்து நமக்கு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அரைச்ச அப்புறமா இந்த மாதிரி ஒரு சில தேங்காய் வந்து தட்டுப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இதை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம பன்னீர் செய்ய பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து நடுவில் நடுவில் தேங்காய் பட்டா பரவாயில்லன்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம்னா அதை எடுத்து வெளியில் வச்சுருங்க. இல்லைன்னா இன்னொரு தடவை நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அது நல்லா அரைப்பட்டுக்கும். இப்போ இந்த மாதிரி மிக்சிங்கை கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஓகே தான், ஆனால் ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒரு வேளை ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு, தண்ணி ஊந்து இல்லை பாலோ அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தட்டு எடுத்து அதில் எண்ணெயை வந்து 4 சைடு தடவி இருக்கேன். அடியில் 4 சைடு தடவிட்டு மிக்சிங் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதை நல்லா ஒரு தட்டு தட்டினோம்னா எல்லா பக்கமும் பபுள்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக வந்து அப்படியே அமைங்கிறோம். இந்த தேங்காய் வந்து எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. நான் ஒன்று ஒன்று எடுத்துடுறேன், மீதி வந்து அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல. அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால் அப்படியே ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு ஏற்கனவே நான் இந்த மாதிரி நிறைய தடவை பன்னீர் செஞ்சு காமிச்சிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. வேக வைக்கிறதுக்கு பல விதமாக நம்ம பண்ணியிருக்கோம். இட்லி பாத்திரத்தில் மேலே பிளேட்டை திருப்பி போட்டு, இல்லை கடாயில் இந்த மாதிரி அடியில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட்டு வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி கவுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங் பன்னீரை இதில் தூக்கி வச்சு வேக வைக்கணும். கடாயில் செய்கிறீங்க வேக வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். மேலே வந்து மூடி போடும்போது கடாயோட பெருசு, அதாவது கடாய் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸ் மூடி இருக்கணும். பன்னீர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சைஸில் மூடி போட்டிங்கன்னா தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்படி நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு அதுக்கு மேலே கடாய் மேலே மூடியை போட்டு மிதமாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அதுக்கப்புறம் நான் வச்சுருந்தேன். இது வந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி மூடிட்டு வேக வைக்கணும். இட்லி பாத்திரமாக இருந்தால் ஒரு பிளேட்டை வந்து திருப்பி வச்சு அதில் வந்து வைங்க. ஒரு வேளை சின்ன சைஸ் பாத்திரமாக இருந்தால் கிண்ணத்தில் கூட நீங்கள் 2 கிண்ணம் அந்த மாதிரி கூட ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து வெந்துருச்சு. சைட்லலாம் நல்லா வந்து அப்படியே தனியாக அப்படியே பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது பாருங்கள். எண்ணெய் தடவிட்டு நம்ம அந்த பாத்திரத்தில் ஊற்றும் போது இது வந்து அப்படியே நமக்கு பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சில பன்னீர் வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டியாக ஒன்று ஒன்று வறுத்துட்டு அப்படியே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கும், ஒன்று ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக வறுத்துட்டு குழம்புல ஆட் பண்ணுறதுக்கும் செஞ்சுருப்பேன். அதே மாதிரி இது வந்து நம்ம இன்றைக்கி குழம்புல எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா வந்து சூடாக இருக்கும் போதே நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்புறமா ஆறின பிறகு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அது வந்து ஈஸியாக வந்து அப்படியே எல்லா பக்கமும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து அப்படியே கவுத்து போட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் ஒரு மீடியமான சைஸில் நான் கட் பண்ணுறேன். கட் பண்ண இந்த பீசஸ் வந்து இன்றைக்கி நம்ம எண்ணெயில் வறுத்துட்டு குழம்புல ஆட் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அப்படியே வேணும்னா நீங்கள் வெறுமனா இதை அப்படியே இந்த பீசஸ் வந்து குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிக்கிறதுக்கு நீங்கள் குழம்பு இப்போ கொதிக்க வைக்கிறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அந்த டைமில் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனிங்கன்னா அதிலேருந்து இதை எடுத்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வெளியே வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஒன்று ஒன்றா நல்லா ஃப்ரீயாக வந்து ஈஸியாக வந்துடும். இது அடியில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம வேக வச்சோம்னா அழகாக வந்துடும். ஒரு சில சின்ன சின்ன தேங்காய் துண்டு இருந்ததுனால அது இந்த மாதிரி இருக்குது. மற்றபடி உங்களுக்கு அந்த தேங்காய் வேணான்னு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அழகாக வந்து நமக்கு கட் பண்ணி எடுக்கிற அந்த ஷேப் வந்து அழகாக வந்துடும். இப்போ நான் இதை உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக நமக்கு இந்த பன்னீர் வந்து ரெடி ஆகிடும். தேங்காயில் செஞ்ச பன்னீர் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த பன்னீரோட ஃப்ளேவரில் செம சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இதை நான் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்து நான் வந்து இன்றைக்கி வீட்டில் பட்டாணி குழம்பு செஞ்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி செஞ்சுருக்கேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு கொதிக்கிற ஸ்டேஜில் இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அந்த குழம்பு. இந்த பீஸ் எல்லாத்தையும் நான் வந்து நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை அந்த குழம்புல ஆட் பண்ணி கொதிக்க வச்சு திக்னஸ் வந்த அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்குவேன். அதனால் நான் குழம்பு வந்து ஜஸ்ட் வந்து கூட்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொதிக்க வைக்கல. இப்போ வந்து இந்த பீஸ் எல்லாத்தையும் நான் இந்த பக்கம் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
காலையில் நீங்கள் இட்லி செய்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு பிளேட்டை மேலே வந்து கவுத்து போட்டுட்டு அதில் வந்து மேலே ஒரு தட்டில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அழகாக வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வெளியே எடுத்து கட் பண்ணிவிட்டு மதிய குழம்பு செய்யலாம். இல்லைனா ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் செய்யலாம். பாருங்கள், இதையே வந்து கொஞ்சம் கடலை மாவு மிக்சிங், அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி, எலுமிச்சை பழ சாறு சேர்த்து தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே இதை டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைனா இந்த மாதிரி வெறுமனா அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்து குழம்புலையும் ஆட் பண்ணலாம். ஸ்நாக்ஸோ இல்லை ரெசிபியை வந்து குழம்போ உங்களுக்கு விருப்பமான முறையில் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ பொதுவாக நம்ம பன்னீர்லாம் எப்படி பயன்படுத்துவோமோ அதே மெத்தடில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். நான் வந்து குழம்பு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. தேங்காய் தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருந்தேன். கொஞ்சம் சின்ன சின்ன தேங்காய் வந்து அப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்புல. அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ இது நல்லா வந்து நல்லா குழம்பு வந்து ஒன்றா கூட்டியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் இந்த மாதிரி இந்த பீஸ் எல்லாத்தையும் நான் வறுத்துட்டு போடுறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு ஆட் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து ஒரு தடவை தான் வறுத்து எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு 2 தடவை வரும். அந்த அளவுக்கு வறுத்து இதில் ஆட் பண்ணுறேன். அதனால தான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். இப்போ மீதி இருக்கிற பீஸ் எல்லாத்தையும் போட்ட அப்புறமா குழம்பு வந்து கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதித்த அப்புறமா குழம்பு எவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.